அந்நாள்களில் ஸ்தேவான் அருளும் வல்லமையும் நிறைந்தவராய் மக்களிடையே பெரும் அருஞ்செயல்களையும் அரும் அடையாளங்களையும் செய்து வந்தார். அப்பொழுது உரிமையடைந்தோர் எனப்படுவோரின் தொழுகைக் கூடத்தைச் சேர்ந்த சிலரும் சிரேன், அலக்சாந்திரியா நகரினரும் சிலிசியா, ஆசியா மாநிலத்தவரும் ஸ்தேவானோடு வாதாடத் தொடங்கினர். ஆனால் அவரது ஞானத்தையும் தூய ஆவி வாயிலாக அவர் பேசிய வார்த்தைகளையும் எதிர்த்து நிற்க அவர்களால் இயலவில்லை. இவற்றைக் கேட்டவர்கள் உள்ளம் கொதித்தெழுந்து அவரை பார்த்து பற்களை நரநரவென கடித்தார்கள். அவரோ தூய ஆவியின் வல்லமையை நிறைவாய்ப் பெற்று வானத்தை உற்று நோக்கினார். அப்போது கடவுளின் மாட்சியையும் அவர் வலப்பக்கத்தில் இயேசு நிற்பதையும் கண்டு, இதோ வானம் திறந்து இருப்பதையும் மானிட மகன் கடவுளது வலப்பக்கத்தில் நிற்பதையும் காண்கிறேன் என்று கூறினார். ஆனால் அவர்கள் தங்கள் செவிகளை அடைத்துக் கொண்டு பெருங்கூச்சலிட்டு ஒருமிக்க அவர் மேல் பாய்ந்தார்கள். நகரத்திற்கு வெளியே இழுத்துக் கொண்டு போய் அவர் மேல் கல் எறிந்தார்கள். சாட்சிகள் தங்கள் மேலுடைகளை சவுல் எனும் இளைஞரிடம் ஒப்படைத்தார்கள். அவர்கள் ஸ்தேவான் மீது கல் எறிந்தபோது அவர், ஆண்டவராகிய இயேசுவை எனது ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று வேண்டிக் கொண்டார். பின்பு முழந்தாள்படியிட்டு உரத்த குரலில், ஆண்டவரே, இந்த பாவத்தை இவர்கள் மேல் சுமத்தாதேயும் என்று சொல்லி உயிர்விட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். ஸ்தேவான் அருளும் வல்லமையும் நிறைந்தவராய் தூய ஆவியின் ஞானத்தால் பேசினார். பெரும் எதிர்ப்பை சந்தித்த போதும் அவருடைய கண்கள் வானத்தை உற்றுநோக்கி கடவுளின் மாட்சியையும் தம் வலப்பக்கத்தில் இயேசு நிற்பதையும் கண்டன. நம்முடைய வாழ்க்கையிலும் நம்பிக்கையின் சவால்களும் புறக்கணிப்புகளும் அல்லது போராட்டங்களும் வரும்போது ஸ்தேவானைப் போல நாம் தூய ஆவியின் ஆற்றலால் நிரப்பப்பட விரும்புகிறோமா? நம்முடைய பார்வையை இயேசுவின் மீது நிலைநிறுத்தியவர் நம் அருகில் இருக்கிறார் என்பதை உணர நாம் கற்றுக்கொள்ள முடியுமா? கல்லெறியப்பட்ட போதும் அவர் தனது எதிரிகளுக்காக மன்னிப்பு கேட்ட ஆண்டவராகிய இயேசுவிடம் தனது ஆவியை ஒப்புவித்தார். இது கிறிஸ்துவே நமக்கு கற்பித்த அளவற்ற அன்பு. இந்த ஆழ்ந்த விசுவாசத்தையும் மன்னிக்கும் மனதையும் நாமும் கொண்டிருக்க முடியுமா? நம்முடைய சவால்களுக்கு மத்தியில் இயேசுவை நோக்கி பார்ப்பதற்கும் நம்மை புண்படுத்துபவர்களை மன்னிக்கவும் தூய ஆவியின் வல்லமைக்காக நாம் ஜெபிப்போம். ஆமென். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.